வணக்கம். இன்றைய தலைப்பு அண்ணாமலை செட்டியார் அவர்கள் தமிழ் இசை மற்றும் நாட்டியத்திற்கு ஆற்றிய தொண்டு. உலகம் போற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசர் அண்ணாமலை செட்டியார் அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் Chidambaram த்திற்கு அருகேயுள்ள திருவேட்களத்தில் இசைக்கல்லூரியினை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடன் அதை இணைத்தார்கள். இந்திய நாட்டில் இசை மற்றும் நாட்டிய கலையினை நான்கு ஆண்டுகள் பட்டய படிப்பாக கற்பித்து பட்டம் வழங்கிய முதற் பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகமே ஆகும். தமிழ் இசை காவலர் அரசர் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் தமிழ் இசையை வளர்ப்பதையும் தமிழர் நெஞ்சில் ஊட்டுவதையும் தம் வாழ்வில் உன்னதமாக கொண்டவர். அண்ணாமலை அரசர் அவர்களும் அவரது மகனான முத்தேவேல் அவர்களும் தமிழ் இசையின் வளர்ச்சிக்காக தமிழிசை இயக்கத்தை தோற்றுவித்து அதன் மூலம் தமிழிசை சங்கம், ராஜா அண்ணாமலை மன்றம் போன்றவற்றை உருவாக்கி தமிழிசையின் வளர்ச்சிக்கு துணை நின்றனர். திரு பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள் தன்னேர் இல்லா தமிழ் பெருந்தலைவர், அரசியல் வல்லுநர், அஞ்சா நெஞ்சினர், உயர்ந்ததே உள்ளியவர், உள்ளியது முடித்தவர், பல்கலைக்கழகம் நிறுவிய முதற் புரவலர், செயற்கரும் செயல்பல செய்த வீரர், தமிழிசை வளர்த்த தந்தை அனையவர், நாடு மொழி மக்கள் நலம் பெற உழைத்தவர் என்று போற்றி பாடியுள்ளார். கல்வி தொண்டில் அண்ணாமலை அரசர் அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னை யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றார் பாரதியார். உயர்கல்வி என்பது எட்டாக்கனியாக இருந்த மக்களுக்கு அரியதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் உலகறிய செய்வதே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சிறந்த குறிக்கோளாக இருக்கும் என்றார் அரசர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கேற்ப ஒவ்வொரு பணிக்கும் ஏற்ற ஆன்றோரையும் சான்றோரையும் தாமே தேடிச் சென்று தம் பல்கலைக்கழகத்தில் பணிபுரிய வேண்டினார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை சற்றே மாற்றி கற்றோரை அவர் தம் இடம் தேடிச் சென்று சிறப்பு செய்தார் அண்ணாமலை அரசர். திருவாளர் பொன்னையா பிள்ளை அவர்கள் அக்காலத்தில் இசை என்பது பிறமொழி பாடல்களால் அமைந்திருந்ததை கண்ட அரசர் அவர்கள் தனி தமிழ் தமிழிசை பாடல்களை இயற்ற விரும்பினார். தஞ்சை பொன்னையா பிள்ளை அவர்களை அழைத்து தமிழிசை பாடல்கள் இயற்றி தருமாறு வேண்டினார். அவரும் பல பாடல்களை ஊக்கத்தோடும் பெரும் முயற்சியோடும் இயற்றி தந்துள்ளார். அரசரின் விருப்பத்திற்கேற்ப பொன்னையா பிள்ளை அவர்களே இசைக்கல்லூரிக்கு தலைமை பேராசிரியராக நியமிக்கப்பட்டார். தாம் இயற்றிய தமிழ் பாடல்கள் அனைத்தையும் தொகுத்து புத்தகமாக்கி அதற்கு ராஜா அண்ணாமலை தமிழிசை கருவூலம் என பெயரிட்டார். இசைக்கல்லூரி இசைக்கல்லூரியில் பயிற்றுவிட்டு பயிற்றுவிக்கப்பட்ட பாடல்களில் சஞ்சாரி கீதம், இலக்கண கீதம், வார கீதம், பிரபந்தம், சூலாதி, தான வர்ணங்கள், கீர்த்தனைகள், பதம், ராகமாலிகை, தில்லானா முதலிய உருப்படிகள் கற்றுத்தரப்பட்டன. தமிழிசை மாநாடுகள், பாட்டு போட்டிகள் என பல நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்பட்டன. அரசர் அவர்கள் தமிழிசை விழாக்களில் நடனம், நாடகம் உள்ளிட்ட தமிழ் கலைகளின் மேம்பாட்டிற்கும் பரவலுக்கும் துணை நின்று இக்கலைகளின் வளர்ச்சிக்கு தேவையான நிதி உதவியினை அளித்துள்ளார். இசைத்தமிழ் வெளியீடுகள். திருவாளர்கள் டைகர் வரதாச்சாரியார், கோபாலகிருஷ்ண பாரதியார், அருணாச்சல கவிராயர், முத்துத்தாண்டவர், பாபநாசம் சிவன், பெரியசாமி தூரன், சுத்தானந்த பாரதி, வேதநாயகம் பிள்ளை, திருப்பாம்பரம் சாமிநாத பிள்ளை போன்றோரின் படைப்புகள் வெளியிடப்பட்டன. சங்கீத கலாநிதி பி கோதண்டராமன் அவர்களால் எழுதப்பட்ட தமிழர் இசைக்கருவிகள் என்ற நூலும் வெளியிடப்பட்டது. நகர முத்துசாமி கவிராயர் இயற்றிய கீர்த்தனங்களும் பதங்களும் வெளியிடப்பட்டன. பல இசை அறிஞர்கள் இயற்றிய ஐம்பது பாடல்கள் அடங்கிய நூல் பதினேழு தொகுதிகளாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டது. கே பி கிட்டப்பா பிள்ளை அவர்கள். தஞ்சை நால்வர் பரம்பரையில் இருந்து வந்த கே பி கிட்டப்பா பிள்ளை அவர்களும் இக்கல்லூரியில் நடனத்துறை பேராசிரியராக பணியாற்றினார். மகளிருக்கு ஆற்றிய தொண்டு. பெண்ணுலகிற்கு அண்ணாமலை அரசர் செய்த சேவையில் சிறப்பு பெறும் வகையில் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவிகளுக்கு தனியே விடுதி வசதி ஏற்படுத்தி கொடுத்தார். பெண்கள் மாணவர்களுடன் சேர்ந்து அமர்ந்து படிக்க, இசை மற்றும் நாட்டியம் பயில, சொற்பொழிவாற்ற, நாடகம் நடிக்க என பலவாறான உரிமைகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பின்வருமாறு பாடுகிறார். தங்குமிடம் காணாது தத்தளித்து நின்ற தமிழ் தமிழ் மங்கை திருவுள்ளம் மகிழ்ந்திடவே பொங்கி எழும் அன்பு நிறைந்த ஆதரிக்கும் அண்ணலே என்றென்றும் மண்புவியில் வாழ்க மகிழ்ந்தி என்று. விபுலானந்த அடிகள். தமிழ் மொழிக்கு ஈழ நாடு தந்த அருங்கொடைதான் மயில்வாகனன் என்ற இயற்பெயர் கொண்ட விபுலானந்த அடிகள். அரசர் அண்ணாமலை செட்டியார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியர் பணியை ஏற்றுக்கொண்டார். இவர் பண்டைய தமிழர் இசைப்புலமை ஆராய்ச்சியில் இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கலைச்சொற்கள் என்னும் தமிழ் நூல் வெளிவர காரணமாக இருந்தார். யாழ் திருஞான சம்பந்தர் பாடிய திருப்பதிகங்களை திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழ் கொண்டு இசைத்தார். அவர் வைத்திருந்த யாழ் செய்முறை கேள்வி என்னும் பழம்பெரும் பெயருடைய சகோட யாழ் என்பதாகும். அதனை மீண்டும் உருவாக்கி இசைக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டார். அதன் பயனாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இசைத்தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். இவர் கருத்தூன்றி நிகழ்த்திய ஆராய்ச்சியின் பயனே யாழ் நூல் என்னும் ஆராய்ச்சி நூலாகும். Doctor M A M Ramasamy ஐயா அவர்களின் இசைத்தொண்டு.
இவர் தமிழ் இசை காவலர் என்று அழைக்கப்பட்ட அரசர் முத்தைவேல் அவர்களின் மகனாவார். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழக இணைவேந்தராக பதவியேற்ற பிறகு இசைக்கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கினார். இசை மற்றும் நாட்டியத்துறையில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இசைத்துறை இசை மண்டபத்திற்கு ராணி சீதை அரங்கம் என்று பெயர் சூட்டினார். பல மாநிலங்களில் இருந்தும் பல நாடுகளில் இருந்தும் மாணவர்கள் இங்கு வந்து இசை மற்றும் நாட்டியத்தை கற்றுச் செல்கின்றனர். Raja sir Annamalai Chettiar, Raja sir Muthiah Chettiar, doctor M A M Ramasamy Chettiar ஆகியோர்கள் தமிழுக்காகவும் தமிழ் இசைக்காகவும் பல்கலைக்கழகத்தை நிறுவி போற்றி வளர்த்தனர். தமிழுக்கும் தமிழ் இசைக்கும் இவர்கள் செய்த தொண்டு, அலைந்த அலைச்சல், வாரி வழங்கிய செல்வம் ஆகியவை தமிழரும் தமிழகமும் இருக்கும் வரை எவராலும் மறக்க முடியாது என்பது கியாபே விஸ்வநாதன் அவர்களின் பொன்மொழியாகும். கலைகளை ரசிப்போம், வளர்ப்போம். நன்றி.
Sangam Global, இது Sangam Global. தமிழரின் தனித்துவ திறமையின் தனி ஒளி.